ஊடக நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் குறித்து பேசுவதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு சென்ற ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தானில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை ஒரு சர்ச்சைக்குரியதாக காண்பிக்க காங்கிரஸ் கட்சி முயற்சித்திருக்கிறாங்க இந்தி கூட்டணி முயற்சி செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி தனது அறிக்கையில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க சொல்லவில்லை ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா செல்வத்தை மறு விநியோகம் செய்தல் ஏன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை மறு விநியோகம் செய்ய போகிறாங்களா இல்லை காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்து நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகை அந்த பத்திரிகையை தான் குடும்ப சொத்தாக மாற்றி கொண்டார் சோனியா காந்தி அம்மையார்னு அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்குது இப்போ பெயில் இருக்காங்க அவங்க வாங்கி தான் இப்போ வெளியில் இருக்காங்க ராகுல் காந்தி சோனியா காந்தி அந்த வழக்கில் குடும்ப சொத்தாக கட்சி சொத்தையே மாற்றிக்கிட்டவங்க இன்னைக்கு பல குடும்பங்களின் சொத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாமோ தாரை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதை பற்றி பிரதமர் மிக கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறார் அதை கம்யூனலா சித்தரிக்கவும் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க ஒரு வகுப்புவாத கண்ணோட்டத்துடன் காங்கிரஸ் வந்து செயல்படுகிறது இதை முற்றிலுமாக கண்டிப்பதற்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பிரதமர் மிகச்சரியான சரியான தருணத்தில் இந்திய மக்களை எச்சரித்திருக்கிறாரு இது முதல் முறை இல்லை இது தான் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பேசுகிற மாதிரி இருக்குது காங்கிரஸ் கட்சி பேசுகிறது ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா இந்த பழைய சினிமாவில் பார்ப்போம் யாரோ ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் வருவார் ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு என்ன ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு இந்த இந்த ராபின்ஹுட் படம் மாதிரி இந்த ராபின்ஹுட் ரோல் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல ஒரு காலத்தில் இவ்வளவு நிலம் வச்சுக்கூடாது லேண்டுன்றது ரொம்ப ஒரு ரேர் ரிசோர்ஸு லேண்ட்லெஸ் பீப்புள் நிறைய நிலமற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக லேண்ட் சீலிங் ஆக்டெல்லாம் வந்துச்சு அதெல்லாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு சட்டம் இத்தனை ஸ்டாண்டர்ட் ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏன்னா நிலம்ன்றது இறைவன் கொடுத்தது அந்த மாதிரிலாம் லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்துச்சு காந்தி இயக்கத்தில் ரொம்ப பெரிய தலைவராக இருந்தவர் வினோபா அவர் ஒரு முனிவர் மாதிரி தனது வாழ்க்கை அமைத்துக்கொண்டவர் அவர் நிலம் உள்ளவங்ககிட்ட போய் நிலமற்ற ஏழைகளுக்கு நீங்கள் நிலம் கொடுங்க உங்கள் நிலத்தில் கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியாவில் அதை கொடுத்தாங்க ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல தான் முதல்ல அதை ஆரம்பிச்சது அப்போது நிலம் நிறையா வச்சுருக்கிறவங்க ஏழைகளுக்கு நிலம் இல்லைன்னு கேட்டால் கொடுக்க தயாராக இருக்காங்க இந்தியர்கள் அப்படி நல்லவங்களாக இருக்காங்கன்னு புரிந்து கொண்ட வினோபா நாடு முழுக்க பூதான இயக்கம் நடத்தினார் இன்றைக்கி கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பூதான லேண்ட் நிறையா இருக்குது அது பஞ்சமி கிளாஸிஃபிகேஷன் அது அதுவும் வருது பூதான் லேண்டு அப்படி மக்களுக்கு இங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் வந்து நடந்துருக்கு இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு வகையில் கொள்ளையடிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க காங்கிரஸில் இது யார்கிட்டருந்து பணத்தை யாருக்கு எடுத்து போகிறாங்க அதில் எல்லா சமூக பின்னணியும் உள்ளவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க அப்போ அந்த சமூகங்களில் இருக்கக்கூடிய பணக்காரங்களுடைய வெல்த் எடுத்து யாருக்கு தருவாங்க இல்லை தெளிவற்ற ஒரு குழப்பமான நிலை ஒரு அராஜகமான ஒரு பேச்சு காங்கிரஸ் கட்சியில் இதை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்ம அதை கண்டிக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தேசிய வளர்ச்சி கழகம் கூட்டம் நினச்சது நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டம் அந்த கூட்டத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது அவர் பேசிய உரை அவர் யாரும் எழுதி கொடுத்தவர் பேசியிருப்பார் அவராக பேசுகிறவர் இல்லை இந்த நாட்டினுடைய நேஷனல் பிரியாரிட்டி முஸ்லீம்களுக்கு சமய சார்பற்ற நாடுன்னு பேசுற இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக இருந்தவரை அநியாயத்துக்கு பேசியிருக்கிறார் இத மாதிரி ஒரு திறந்தாழ்ந்த அக்கிரமமான ஒரு செயல் இருக்க முடியாது நேஷனல் ரிசோர்சஸ்ல எப்படி முஸ்லீம்ஸ்க்கு எப்படி ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி வரும் இப்போ கிறிஸ்டியனுக்கு செகண்ட் பிரியாரிட்டி இந்து தேர்ட் பிரியாரிட்டியா ரிசோர்ஸஸ்னா எல்லாமே நேஷனல் ரிசோர்ஸஸ் தான் திருக்குழாயில் தண்ணி வருது முஸ்லீம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டின்னா இப்போ முஸ்லீம் தான் போய் முதல் குடம் தண்ணி தான் பிடிக்கணும் அடுத்த குடம் தண்ணி இந்த மதம் பிடிக்கணும் அடுத்த குடம் இந்த இந்த மதம் பிடிக்கணும் அப்புறம் இந்த ஜாதி பிடிக்கணும் இது வாட் இஸ் திஸ் இப்படிலாம் பேசிட்டு அவங்களால ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருக்க முடியுது ராஜீவ்காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது மேகாலயா தேர்தலில் நாங்கள் ஜெயித்தால் வெற்றி பெற்றால் பைபிள் படி ஆட்சி நடத்துவோம்னு தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்குது ராஜீவ் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது எயிட்டி ஃபைவ் டு எயிட்டி நைன் அந்த அந்த காலகட்டத்தில் பைபிள் படி இப்போ அங்கே இருக்கிறவங்கலாம் கிறிஸ்தவர்கள் பைபிள் படி பிறகு என்ன சமய சார்பற்ற தன்மையை பற்றி பேசுகிறது வாய்களையே பேசுகிறது இது மாதிரி பேச்சுக்கள் காங்கிரஸ் வந்து மறுபடியும் பிரிவினை நாட்களை நோக்கி போகுது பிரதமர் அவர்கள் ரொம்ப சரியாக சொல்லியிருக்கிறாரு இப்போ காங்கிரஸ் பேசுகிற இந்த பேச்சு எல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசின மாதிரி இருக்கு ஜின்னா பேசின மாதிரி இருக்கு ஜின்னா பேசிய அதே வார்த்தைகளை அதே உள்நோக்கத்தை வேறு வேறு வார்த்தைகளில் ராகுல் காந்தி வெளிப்படுத்துகிறார் அப்படிதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இது வாக்கு வங்கி அரசியலுக்காக தேசத்தை காவு கொடுத்து விட முடியாது ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா என்னென்னு விளக்கணும் அதை பற்றி சாம் பிட்ரோடா பேசிக்காருன்னு சாம் பிட்ரோடா தெரியும் உங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப முக்கியமான அறிவுஜீவி அயலக அயலக இந்தியர்களுக்கான பொறுப்பில் இருக்கிறார் காங்கிரஸில் அந்த செல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு அமெரிக்காவில் ஒருத்தர் இறந்து போயிட்டார்னா அவருடைய சொத்தில் இத்தனை பெர்சன்டேஜை கவர்மெண்ட் எடுத்துக்கிறோம் அமெரிக்காவில் அப்படி எடுத்துக்க முடியும் இந்தியாவில் இங்கே குடும்பம் இருக்குது சமூக அமைப்புகள் இருக்குது உறவுமுறை சார்ந்த சமூகங்கள் இருக்குது இங்கே எல்லாருமே அரசாங்கம் இல்லை அமெரிக்காவில் அரசாங்கம் வந்து அறுபது வயசு ஆகிட்டா முழுக்க அவங்க அரசாங்கம் அங்கே அண்டர்டேக் பண்ணிக்கும் ஸ்வீடன் மாதிரி நாடுகளில் ஒருத்தருக்கு அறுபது வயசாயிருச்சுன்னா அவருக்கு ஒரு கிளர்க்கை அப்பாயின்ட் பண்ணும் அரசாங்கமே அறுபது வயசான ஒருத்தர் ஒரு கிளர்க்கை வேலைக்கு வச்சுக்கலாம் உதவியாளரை அந்த உதவியாளருக்கு அரசாங்க சம்பளம் தரும் இந்தியாவில் தருவாங்களா அப்போது ஒவ்வொரு நாட்டுக்குன்னு தனித்தனி கலாச்சாரம் பாரம்பரியம் இருக்கு இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலுக்காக ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்ற பேரில் ஒரு பெரிய ஒரு வன்மத்தை காமிச்சிருக்காங்க அதில் சமூகங்களெல்லாம் இணைச்சி பேசியிருக்கிறாங்க மத ரீதியாக தூண்டல் தூண்டல் அதில் இருக்குது ஜாதி ரீதியாக தூண்டி விடுகிற போக்கு அதில் இருக்குது இந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் அபாயத்தையும் விளைவிக்கிற திட்டம் அதை பிரதமர் அவர்கள் பொருத்தமான நேரத்தில் கண்டிச்சிருக்கிறாரு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று தமிழ்நாடு முழுக்க ஆங்காங்கே ஊடக சந்திப்பு நடத்தி இதை பற்றி பேசணும் காங்கிரஸை கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அதனால் மதுரையில் இன்னைக்கு காங்கிரஸை கண்டித்து இந்த ஊடக சந்திப்பு தேவை என்றால் தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரசினுடைய உள்நோக்கத்தை இன்னும் அம்பலப்படுத்துவது மாதிரியான நிகழ்வுகள் தொடரும் சரி சார் அப்புறம் எதுக்கு அவர் இஸ்லாமியருடைய குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு தான் ஏன் பேசணும் முஸ்லீம் சொன்னாரா சொல்லலையா எங்கே சொன்னார் பயன்படுத்த நீங்கள் பயன்படுத்துறீங்க சார் பிரதமர் முஸ்லீம்கள்னு வார்த்தை பயன்படுத்தினாரா நீங்க மூலினா நீங்க சார் காதை தொட்டு பாக்குறீங்க மூலினா நீங்க காதை தொட்டு பாக்குறீங்க குழந்தை பெற்றுக்கிறத பத்தி பேசுனா உடனே முஸ்லீம்னு நீங்க தான் முடிவு பண்ணுங்க நீங்க தான் கம்யூனல் மீடியா காங்கிரஸ் மாதிரியே கம்யூனல் இருக்கக்கூடாது முஸ்லீம்களும் முஸ்லீம்கள்ன்ற வார்த்தையே மோடி அவர்கள் எங்கேயுமே பயன்படுத்தல நீங்க அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க

முஸ்லீம்களுக்கு என்ன முன்னுரிமை கிறிஸ்தவனுக்கு என்ன முன்னுரிமை இந்துக்க என்ன தான் முன்னுரிமை துக்ளச்சோ அதை பற்றி கண்டித்து ஒரு கட்டுரை எழுதினார் மன்மோகன் சிங் பேசினதை ரயில்வே ஸ்டேஷனில் போய் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறோம் ரிசர்வேஷன் கூட ஒரு நேஷனல் ரிசோர்ஸ் தான் அப்போ ரிசர்வேஷன் கவுண்டரில் முதல்ல முஸ்லீமுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்துன்னு போட முடியுமா அதுக்கப்புறம் கிறிஸ்டியனே இந்து இல்லை இந்து அல்லது கிறிஸ்டின் இப்படி ரிலிஜியஸ் ரிலிஜன் அடிப்படையில் போட முடியுமா வாட் இஸ் திக்ஸ் ஒரு நான் சென்ஸ் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் காங்கிரஸில் அதை கண்டிக்கிறதுக்கு யாரும் முன் வரல இந்தியாவில்

இல்ல ஜாதி ரீதியாகவும் பல பல சமூகம் குழந்தை பெற்றுல நீங்க குழந்த குழந்த பெற்றுக்குறாங்கன்னு சொன்னவொன்னே நீங்கள் முஸ்லீம்னு எடுத்துக்கிறீங்க முஸ்லிம் இல்லை பை டேக்கிங் அப் தி மைனாரிட்டி இஷ்யூ காங்கிரஸ் ஒன்ஸ் டு போலரைஸ் தி ஹோல் இந்தியா அஸ் இந்து அண்ட் முஸ்லீம் வாட் ஜின்னா டிட் ஃப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியட் தட் ராகுல் காந்தி இஸ் டூயிங் நோ இட்ஸ் நாட் அவர் அவர் இன்டென்ஷன் முன்னால் ஹிந்து இந்தியா முஸ்லீம் இந்தியான்னு பிஃபோர் ஃப்ரீடம் பிரித்தாங்க அந்த வழியில் நீ காங்கிரஸ் போகுது சுதந்திரத்துக்கு முன்னால் முஸ்லீம் லீக் என்ன செஞ்சாங்களோ அதை நீ காங்கிரஸ் பண்ணு விஷ் சுட் நாட் பி வயநாட்டில் நீங்கள் நிற்கலாம் சார் உங்களுக்கு மைனாரிட்டி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு நிலமை உங்களுக்கு இருக்கலாம் அதுக்காக தேசத்தை காவு கொடுத்துட்டு ஜெயிக்க ஜெயிக்கக்கூடாதுல்ல

அதில் ஏதாவது மாற்றம் வரணும்னா அது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டில் வரணும் அதை எடுத்து யாருக்கா கொடுப்பேன்னு அர்த்தம் பிரைம் பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஆறிலேருந்து இதை கோரலேட் பண்ணுறார் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சிலில் மன்மோகன் சிங் பேசுனதுலேருந்து கவுண்ட் பண்ணி இது ஒரு சீக்வன்ஸ் இது ஒரு ஆர்டர் இருக்குது இது காங்கிரஸுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குதுன்னு சொல்கிறார்

இந்த மதுரையில் யார்கிட்ட இருந்தாலும் சொத்தை எடுக்க போறீங்க யார் கொடுக்க போறீங்கன்னு மதுரையில் உள்ள காங்கிரஸ் கட்சியாக சொல்லட்டும் வி அக்ரி முதல்ல கிளாரிஃபை பண்ணுங்க முதல்ல காங்கிரஸ் கட்சி குடும்பத்திலேருந்து எடுங்க சார் இல்லை தமிழ்நாட்டில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்திலேருந்து ஆரம்பிங்க அவங்ககிட்ட தான் சொத்து நிறைய இருக்கு கருணாநிதி ஸ்டாலின் அந்த அந்த சொத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கொடுங்க அது ஏழைகளுக்கு கொடுப்போம்ன்ற வார்த்தை கூட இல்லை இல்லை அல்லது யாரு டிசர்விங்க யாரு பிபிஎல் இல்ல சரி சரி சார் ஓபிசில பணக்காரங்க இருக்காங்க அவங்க என்ன பண்ணுவீங்க நீங்கள் ஏதோ ஒரு இன்டென்ஷனில் பேசிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்காதீங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி ஓபிசியில் ரிச் பீப்புள் இல்லையா இன் இந்தியாவில் எல்லா இண்டஸ்ட்ரீஸும் ஓபிசி தான் எல்லா ட்ரேடர்ஸும் ஓபிசி தான் அப்போ அவங்க எங் ஏழையாக இருக்கிற ஒருத்தங்கிட்டதை எடுத்து மறுபடியும் பணக்காரங்கிட்டே கொடுப்பீங்களா ஓபிசின்றதுனால ஜாதி மத அடிப்படையில் தான் கொடுப்பீங்களா அப்போ சொல்லுங்க சார் விளக்குற வரைக்கும் பிரச்சனை தானே வரும் சொல்லுவாங்க சார் என்ன

மொட்டை அடிக்கிற சனாதனம் அக்கினி செட்டி எடுக்கிற சனாதனம் தீக்குளி இறங்குற சனாதனம் அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம் கருப்பசாமி சனாதனம் ஐயனாறு சனாதனம் மாடசாமி சனாதனம் நீங்க என்ன சனாதனம் என்ன விளக்கம் நீங்க சனாதனம் நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு என்ன கேக்குறீங்க அயாமி சனாதனி இந்துன்னு காந்தி சொல்றாரு அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்சப்ட் பண்ணிட்டாரு நீங்க ஐயா நம்ம மு ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போங்க சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிக்கை வருது அவங்க வீட்டுக்கு

நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அலர்வுகள் இருக்காங்க திருமால் இருஞ்சோலை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா அந்த அழகர் தான மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா அவர் தான் ஆத்திர இறங்குறாரு தூர வாகனத்துல இறங்குறாரு எல்லாம் சனாதனம் தான் அவர் கிளாரிபிகேஷன்

அவங்களெல்லாம் போய் சந்திச்சுட்டு இருக்காங்க கட்சிக்காரங்க என்ன பின்னணி என்னன்றதை பற்றி விரைவில் ஒரு அறிக்கை வெளியிடுவோம் மதுரை பாராளுமன்றத்தில் ஆமாம் எனக்கு தெலுங்கானா போங்க் எண்டில் இருந்து தெலுங்கானாவில் எந்த ஊர்னு எனக்கு சொல்லலை தெலுங்கானு ஸ்டேட்டை மட்டும் சொல்லியிருக்காங்க